அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இருக்கிறது பரங்கிப்பேட்டை மீன் மார்க்கெட். இன்றைக்கி ஒன்றும் கூட்டம் அந்த அளவுக்கு வரல ஃப்ரெண்ட்ஸ் மார்க்கெட்டில். என்ன காரணம்னு தெரியல. மீனும் அந்த அளவுக்கு வரல. சின்ன மீன்கள் தான் கொஞ்சம் வந்து இருந்தது. இந்த மீனோட பேர் கிளுசா ஃப்ரெண்ட்ஸ். இதோட விலை இன்றைக்கி 160 ரூபா. எல்லா போட்டுக்கும் மீன் கிடச்சிருந்துச்சி ஃப்ரெண்ட்ஸ் கிளுசை. ஆனால் வந்து நம்ம ஒரு போட்டில் மட்டும்தான் வீடியோ எடுத்தோம். ஒரே டைமில் எல்லா இடத்துலையும் எடுக்க முடியாது இல்லையா, அதனால தான். மொத்தமாக 3 பாக்ஸ் கிளுசை கிடச்சிருந்துச்சி ஃப்ரெண்ட்ஸ் இந்த போட்டுக்கு. பாருங்கள், எடை வைக்கும்போது பார்த்து பார்த்து வைக்கிறாங்க. ஒரு அரை கிலோ கூட அதிகமாக போயிடக்கூடாதுன்றதுக்காக ரொம்ப பொறுமையாக வச்சிட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இவங்க எல்லாமே போட்டுக்கு போயிருந்தவங்க தான். இவங்க எல்லாமே வேறு யாரும் கிடையாது, எல்லாம் என் மாமா, மச்சான், அண்ணன், தம்பி தான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அவங்க எடுத்துகிட்டு வந்த மீனில் இந்த எல்லா மீனுமே டேமேஜ் ஆகிடுச்சு. எல்லாமே கொஞ்சம் ப்ளட்டு கலந்துருச்சு பாருங்கள். மீனும் ஸ்ட்ரைட்டாக இல்லை, எல்லாமே வீணாக போயிடுச்சு. அதனால் கம்பெனிக்காரங்க இந்த மீன்லாம் நமக்கு தேவையில்லைன்னு கழிச்சாச்சு. இந்த மீனோட பேர் பர்லா ஃப்ரெண்ட்ஸ். மொத்தமே இவ்வளோ தான் வந்து இருந்தது. ஒரு கிலோ 155 ரூபான்னு எடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். மீன் ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கூட கலர் மாறல பாருங்கள். நல்லா டேஸ்ட்டான மீன் தான் ஃப்ரெண்ட்ஸ். என்ன காரணமோ தெரியல, இதோட விலை அப்படியே தான் இருக்குது, ஏற மாட்டுது. இந்த மீனோட பேர் ஏமங்கோலா. 2 மீன் வந்துருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மீன் எப்படியும் ஒரு 90 கிலோ இருக்கும். ஒரு மீன் ஒரு 15 கிலோவுக்குள்ளே தான் இருக்கும். இந்த மீனை பாருங்கள், பிடிக்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். 2 இடத்துல பெரிய பெரிய காயம் பட்டிருக்கு பாருங்கள். பெரிய தூண்டில் மாட்டி பிடிப்பாங்க. இதுதான் கொடுவா. ஒரு கிலோ 700 ரூபா சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் யாருமே வாங்கலை. ரொம்ப நேரமாக அப்படியே தான் இருந்தது மார்க்கெட்டில். ஃபைனலாக எவ்வளோக்கு கொடுத்தாங்கன்னு தெரியல. இதோட எடை 7 கிலோ இருந்தது. இந்த மீனோட பேர் பண்ணா. ஒரு கிலோ 280 ரூபா ஃப்ரெண்ட்ஸ்.
சூப்பர் மீன் ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கட் பண்ணால் பீஸும் அதிகமாக கிடைக்கும். இதோ பாருங்கள், இறைச்சி ஒரு கிலோ 220. எப்போவுமே ஒரு 250 300 இப்படி போகும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி விலை கொஞ்சம் குறைஞ்சிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக்.